அனைவருக்கும் வணக்கம். TRB polytechnic exam எப்பொழுது நடைபெறும், இல்லை நடக்குமா, இல்லை கேஸ் நடந்துட்டுருக்கு, எப்படி தீர்ப்பு வரும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு கமெண்ட்லாம் நிறைய பேர் வந்து எப்போ எக்ஸாம் வரும், எப்போ எக்ஸாம் வரும், இதுவே தான் நிறைய கமெண்ட் இருந்தது. இருந்தாலும் நான் பார்த்துட்டு எனக்கு சரியான அதற்கான தகவல் இல்லை, நீங்கள் படிச்சுட்டு இருக்கவங்க தொடர்ந்து படிச்சுட்டு இருக்காங்கன்னு தான் நான் எல்லாத்தையுமே நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இது கோர்ட்டு கேஸை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் கண்டிப்பாக போடவே மாட்டேன் சம்மந்தமாக. ஏன்னா நல்லா படிச்சுட்டு இருக்கவங்களையும் நான் அந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டேன்னா இதுலேயும் கேஸ் போட்டாங்களா அப்போ நம்மளுக்கு போச்சுன்ட்டு படிக்கிறவங்களும் பின்வாங்குவாங்க. அது அந்த தவறை மட்டும் நான் செய்யவே மாட்டேன். அரசாங்கத்தோட நிலைப்பாடு இந்த TRB polytechnic எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் 100% மறுதேர்வு அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்காங்க. அது வந்து ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்க. அதனால் இப்போ நம்ம எது வேணாலும் இப்போ அவங்களுடைய கோரிக்கை வந்து ஏற்கனவே அந்த 196 பேரை தவிர்த்து மீதி எல்லாருமே நாங்கள் நேர்மையான முறையில் தானே எங்களுக்கு என்ன பதில் அப்படிங்கிற மாதிரி அவங்க தான் வழக்கு தொடுத்துருக்காங்க. நிச்சயம் அவங்க மேலே வந்து நியாயமான கருத்து தான். அது வந்து நம்ம அவங்கள அகேன்ஸ்ட் பண்ணக்கூடாது. அவங்க நிச்சயம் அது வந்து அவங்க பாதிப்பை கஷ்டப்பட்டு தான் படித்து வந்திருப்பாங்க. இப்போல்லாம் ஒரு டைம் பாஸ் பண்ணுறது எவ்வளோ சிரமமாக இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களுடைய கோரிக்கை வந்து நியாயமானதான். ஆனால் ஒவ்வொரு விஷயத்துலையுமே அரசாங்கம் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவ்வளோதான். அது தவறோ சரியோ அவங்க வந்து எதையுமே ஒரு முடிவு எடுத்துட்டாங்களா அதுதான் கோர்ட்டு வந்து அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. இதை நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையுமே பார்த்துட்ருக்கோம். மற்ற விஷயத்துலேயும் எப்படியோ அந்த எஜுகேஷன் சிஸ்டமில் பொறுத்த வரைக்கும் 100% எல்லாமே அரசாங்கத்தோட முடிவுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்துட்டுருக்கு. அதனால் படிக்கிறவங்க தொடர்ந்து படிங்க. நான் அதான் சொல்கிறேன். இதேமாதிரி அடுத்தவங்க இப்போ எல்லாருமே என்ன தெரியுமா நினச்சிட்டு இருப்பாங்க, இப்போ எல்லாரும் படிச்சுட்டு இருக்க மாட்டாங்க, பாலிடெக்னிக் TRB வராது அப்படிங்கிற மாதிரி கேஸ் நடந்துட்டு இருக்குங்கிற மாதிரிலே எல்லாம் படிக்கலாமா வேணாமா, படிக்கலாமா வேணாமான்னு நினச்சிட்டே இருப்பாங்க. நீங்கள் இந்த தருணத்தை தான் உங்களுக்கான இதாக மாற்றிக்கணும், ப்ளஸ்ஸாக மாற்றிக்கணும். அடுத்தவங்களுடைய மைனஸை எல்லோரும் இந்த டைமில் எப்படி இருக்காங்களா அப்போ நம்ம வந்து நல்லா சின்சியராக படித்து நம்ம வேலைக்கு வரோம். அடுத்தவங்களோட மைனஸை நீங்கள் ப்ளஸ் ஆக்கிடணும். இந்த இடத்துல நீங்கள் முடிவு பண்ணி தொடர்ந்து படிங்க. தேர்வு எப்போ வந்தாலும் சரி தான், நிச்சயம் நீங்கள் வந்து ஜெயிச்சிடலாம். ஏன்னா தேர்வு வந்து 2.5 மாதம் 3 மாதம்லாம் டைம் கொடுக்க மாட்டாங்க. இது வந்து நோட்டிஃபிகேஷன் விடுற தேர்வு கிடையாது. எக்ஸாம் டேட்டு மட்டும்தான் அனௌன்ஸ் பண்ணணும். அப்படிங்கும்போது டைமிங்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க ரொம்ப அதிகமாக. நீங்கள் படிச்சுட்டே இருங்க. அடுத்தவங்க மைனஸாக நீங்கள் அதை ப்ளஸ்ஸாக மாற்றிக்கிட்டு வின் பண்ணுங்க, நிச்சயம் 100% ஜெயிக்கலாம். எப்போ வரும் எப்போ வரும் இதே கேட்குறீங்க. வந்துச்சுன்னா நிச்சயம் உங்களால் பாஸ் பண்ண முடியுமா? பாஸ் பண்ணலன்னா என்ன செய்வீங்க? அவ்வளோதான் நான் கேட்குறது. அதை எதிர்பார்க்கவே கூடாது. நம்ம எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். நீங்கள் ஃபுல்ஃபில்லாக 100% படித்து முடிச்சிட்டேன், எப்போ ரெடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். பாலிடெக்னிக் வந்து சிலபஸ் அதிகமாக உள்ளது, எல்லாத்தையும் கவர் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. அதனால் தொடர்ந்து உங்களுடைய முயற்சிகள் எடுத்துகிட்டே இருங்க. நான் தான் சொல்கிறேன், நாட்கள் தள்ளி போக தள்ளி போக உங்களுடைய மதிப்பெண்கள் வந்து உயர்ந்துக்கிட்டே போகும். நம்மளும் மாணவர்கள் போல் காரணம் சொல்லக்கூடாது, எங்களை படித்ததெல்லாம் மறந்து போயிடும் கேப் விட்டா. அதெல்லாம் நான் மற்றவங்களுக்கு வேணால் சொல்லலாம், நீங்கள் மற்ற சப்ஜெக்டில் வேணால் சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய மெயின் மேஜரில் போயிட்டு நம்ம இந்த விஷயத்த சொல்ல முடியுமாங்க? உங்களுடைய ஓன் மேஜர் நீங்கள் வந்து உங்கள் இல்லாத தமிழ் TNPSC போல் படிச்சிங்கன்னா வேணால் அந்த காரணம் சொல்லலாம். உங்களுடைய சொந்த முதன்மை பாடத்தை வந்து மறந்து போச்சுன்னு எப்படி நம்ப முடியும் சொல்லுங்கள்? அது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. உங்களுடைய மேஜர் தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. அப்படிங்கும்போது நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம மேஜர் 4 விஷயம் தெரிஞ்சுக்கிறோங்கிற விஷயத்துலாச்சும் படிங்களேன். எக்ஸாமுக்காக இல்லைனா கூட நம்ம 4 விஷயம் தெரிஞ்சுக்கிறோம், நம்ம மேஜர் அப்படின்னு நினச்சிட்டு படிங்க. 100% தேர்வு உண்டு. ஆனால் எப்பொழுதுங்கிறது நம்ம TRB annual planar வெளியிட்டால் மட்டும்தான் நம்மளால் உறுதியான தகவலை சொல்ல முடியும். எலெக்ஷனுக்கு முன்பா பின்பா அப்படின்லாம் இன்னுமே கேள்வி வினா எழுந்துட்டு தான் இருக்குது. நான் தான் முன்ன மறுபடியும் சொல்லிட்டேன், எல்லாரும் தூங்கும்போது நீங்கள் விழிச்சிட்ருங்க, அதுதான் வந்து நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், தொடர்ந்து உங்கள் முயற்சிகளை எடுத்துகிட்டே இருங்க. TRB polytechnic exam பொறுத்த வரைக்கும் 100% அதாவது எக்ஸாம் தான் நடக்கும் அப்படிங்கிறது அரசாங்கத்தோட கொள்கை முடிவு. அதாவது கொள்கை முடிவுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா இது வந்து அரசாங்கத்தோட நிலைப்பாடு. அதனால் தயவுசெய்து எல்லாரும் தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. அதுக்கு தான் நம்ம சொல்கிறோம், பிஜிக்கு படிக்கிறவங்க அதுக்கு மட்டும் படிக்க போகிறதில்ல, பாலிடெக்னிக்காக இருப்போம், அதில் ஒரு கவர் ஆகி தான் வருது. அப்போ நல்லபடியாக ஃபுல்லாக கிளியராக படிங்க. ஒரு முயற்சி தான் எடுக்க போகிறோம். முயற்சி பண்ணி தோற்று போகிறது பெரிய விஷயம் இல்லை. முயற்சியே பண்ணாத வெளியில் இருந்துட்டு காரணம் சொல்லிட்டு மட்டும் எதுவும் பண்ணாதீங்க, சரிங்களா? முயற்சி பண்ணுங்கள், அது உங்கள் தானாக வெற்றி உங்களை தேடி வரும். அதனால் பாலிடெக்னிக் தேர்வுக்கு நிச்சயம் தேர்வு நடக்கும். அதை நீங்கள் எப்போ வேணாலும் அனௌன்ஸ் பண்ணலாம், டேட்டை மட்டும் தான் சொல்லணும். தயவுசெய்து உங்களுடைய ப்ரிப்பரேஷனை கைவிட்டுறாதீங்க, தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே வாங்க, வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நன்றி.